வேலூர் அரசு மருத்துவமனையில் இருந்து நேற்று காலை கடத்தப்பட்ட குழந்தை பெங்களூருவில் மீட்கப்பட்ட நிலையில் தற்போது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன் வணக்கம். இந்த விவகாரத்தை குறித்து முழுமையா பதிவு பண்ணுங்க.
விக்னேஷன் வணக்கம். வேலூர் அடுக்கம்பாறையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில பேரணாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த பழங்குடியினரான கோவிந்தன் சின்னு தம்பதியினர் வந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டாங்க. சின்னுவுக்கு வந்து அன்றைய இரவே வந்து ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு பிறகு அங்க அந்த பிரசவ அறையிலிருந்து சாதாரண வார்டுக்கு வந்து மாற்றப்பட்டிருக்காங்க. வழக்கம் போல வந்து அவங்க வார்டுல இருந்த நிலையில நேற்றைய தினம் காலையில பார்த்தோம்னா குழந்தை வந்து அடையாளம் தெரியாத ஒரு பெண்ணால வந்து கடத்தி செல்லப்பட்டது. குழந்தையை கண்டுபிடிக்கிறதுக்காக வேலூர் டிஎஸ்பி திருநாவுக்கரசு மற்றும் இன்ஸ்பெக்டர் நாகராஜன் தலைமையில வந்து தனிப்படையானது அமைக்கப்பட்டிருந்தாங்க. தொடர்ந்து போலீசார் வந்து அந்த மருத்துவமனையில் அமைக்கப்பட்டிருந்த சிசிடிவி மற்றும் சாலையில் இருந்த சிசிடிவி எல்லாம் ஆய்வு செய்து பெங்களூருக்கு வந்து அந்த பெண் போனது தெரிந்தது. இன்று காலையிலேயே அந்த குழந்தைய குழந்தை மற்றும் கடத்தி செல்லப்பட்ட பெண்ணு, அவங்க கூட போன ஒரு பதினைந்து வயது சிறுவன் மற்றும் மேலும் அங்கிருந்த ஒரு நான்கு பேர் என ஒட்டுமொத்தமா ஆறு பேர் வந்து போலீசார் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இதுல குற்றவாளிகள்னு பார்த்தோம்னா அந்த குழந்தையை கடத்திட்டு போன வேலூரை சேர்ந்த பெண் வைஜெயந்தி மாலா மற்றும் பதினைந்து வயது சிறுவன் ஆகியோர் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. மீதி நான்கு பேரிடம் இருந்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில பெங்களூர்ல இருந்து அழைத்து வரப்பட்ட அந்த குழந்தை வந்து தற்போது வேலூர் அரசு மருத்துவமனையில அந்த பெற்றோரிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. தற்போது குழந்தை வந்து ஆரோக்கியமான நிலையில் இருக்கு. இப்போ குழந்தை அவங்களுக்கு கூட கொடுத்த கூடிய நிலையில அவங்க வந்து தற்போது வார்டுல வந்து இருக்காங்க. விக்னேஸ்வரன்.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.